Pandian stores சீரியலோட அப்கமிங் எபிசோட் என்னென்னு பார்க்கலாம். பாண்டியன் வீட்டில் உள்ள எல்லாரும் வீட்டில் நடந்த பிரச்சனையை பற்றி ரொம்ப தெளிவாக உண்மையை மட்டும் பேசுகிறாங்க. ஆனால் அங்கே வந்த பாக்கியம் அழுதுகிட்டே, இல்லைங்க இவங்க சொல்கிறத நம்பாதீங்க, என் பொண்ணு தங்கமயில் ரொம்ப பொறுப்பான மருமகளாக எல்லார்கிட்டையும் நல்ல பேர் வாங்கிட்டு இருந்தா. அந்த வீட்டில் மற்ற மருமகளும் இருக்காங்க. ராஜி காலேஜுக்கு போவா, மீனா வேலைக்கு போகும்போது கூட அவங்க யாரும் வீட்டு வேலையை பார்க்கணுன்னு தங்கமயிலுக்கு சப்போர்ட் பண்ணதும் கிடையாது, வீட்டு வேலையை பார்க்கணுன்னு அவங்களுக்கு ஒரு எண்ணமும் கிடையாது. ஆனால் தங்கமயில் வந்து எங்கள் பேச்சை கேட்டு அந்த வீட்டில் பொறுப்பான மருமகளாக தான் இருந்தா. ஆனால் இவங்க யாரும் புரிஞ்சுக்காம நகை தான் முக்கியம் பணம் தான் முக்கியம்னு என் பொண்ணை ரொம்ப கஷ்டப்படுத்திட்டாங்க. என் வீட்டுக்கும் அனுப்பிட்டாங்க. மறுபடியும் அந்த வீட்டுக்கு நீங்கள் தான் மருமகளாக என் பொண்ணு தங்கமயிலை வந்து அனுப்பணும். நீங்கள் எடுக்க போகிற முடிவில் தான் என் பொண்ணு வாழ்க்கையே இருக்குது. நீங்கள் கொஞ்சம் யோசித்து எங்கள் பக்கம் இருக்கிற உண்மையை தெரிஞ்சுக்கிட்டு நல்ல முடிவை சொன்னீங்கன்னா எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். என் பொண்ணு சரியாக சாப்பிடாம இப்போ தங்கமயிலோட நிலமைய பாருங்க அப்படின்னு சொல்லும்போது, நீங்கள் தங்கமயிலோட அம்மாவாக இருந்து இப்படி பேசுகிறீங்க, ஆனால் உங்கள் பொண்ணு என்ன சொல்கிறாங்க நாங்கள் கேட்கணுமேனு சொல்ல, கண்டிப்பாக தங்கமயில உண்மையை மட்டும்தான் பேசுவா. நாங்கள் அந்த வீட்டுக்கு நல்ல மருமகளாக இருக்கணும்னு உண்மையை தான் சொல்லணும்னு சொல்லி தான் அனுப்பணும். ஆனால் அவங்க யாரும் புரிஞ்சுக்கலையே. நாங்கள் இன்னும் எவ்வளோ தான் பணம் கொடுக்கணும் நகை கொடுக்கணும்னு நினைக்கிறாங்கன்னு தெரியல. எம்பிட்டு கஷ்டப்பட்டாலும் பரவாயில்லன்னு எங்களை எதுக்காக இப்படி பிரச்சனை செய்கிறாங்கன்னு புரியல. அவங்கக்கிட்ட பேசலான்னு போனாலும் எங்களை கொஞ்சம் கூட மதிப்பு மரியாதை தராமல் பேசுகிறாங்க. எப்படி அவங்கக்கிட்ட பேசி புரிய வைக்கிறதுன்னு தெரியல. நாங்கள் ரொம்ப கஷ்டப்படுறோம். என் பொண்ணு கல்யாணத்துக்காக நான் நிறைய கடன் வாங்கியிருக்கேன். அந்த பிரச்சனையவே என்னால் சமாளிக்க முடியல. அப்புறம் எப்படி இவங்க கேட்குற பணத்தை கொடுக்க முடியும்? என் பொண்ணுக்கிட்ட வேணும்னா கேளுங்க, நடந்த உண்மையை அப்படியே சொல்வா அப்படின்னு சொல்கிறாங்க பாக்கியம். உடனே அங்கே வந்த தங்கமயில் பாக்கியத்தை பார்த்து, அம்மா நான் மறுபடியும் பொய் சொல்லணுமான்னு கேட்க, நான் சொன்ன மாதிரியே சொன்னால் போதும், உன் வாழ்க்கை நல்லா இருக்கணும்ல, இப்படியே யோசிச்சுட்டு இருந்த அவ்வளவுதான் அப்படின்னு சொல்லும்போது அங்கே தங்கமயில் வந்து பாக்கியம் சொன்ன மாதிரியே மறுபடியும் எல்லார் முன்னாடியும் பொய் சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. என் மாமனாரும் மாமியாரும் முதல்ல என்னை ரொம்ப நல்லா பார்த்துக்கிட்டாங்க. ஆனால் அதுக்கப்புறம் என் வீட்டுக்காரரோட பேச்சை கேட்டுக்கிட்டு ஒவ்வொருத்தரும் பிரச்சனை செய்ய ஆரம்பித்தாங்க. நகை வேணும்னு கேட்டாங்க. உங்கள் அம்மா வீட்டிலேருந்து தேவையான பணத்தை வாங்கிட்டு வான்னு சொன்னாங்க. அதெல்லாம் முடியாதுன்னு சொன்னதுக்கு எல்லாரும் என்னை வெளுத்து வாங்கிட்டாங்க. அந்த வீட்டில் இருக்கக்கூடாதுன்னு பிரச்சனை செஞ்சு என் அம்மா வீட்டுக்கு அனுப்பிட்டாங்க. வேணும்னா நீங்கள் முத்துவேல் சக்திவேல் அவங்களும் எங்கள் வீட்டு பக்கத்தில் தான் இருக்காங்க. அவங்க கண்டிப்பாக உண்மையை சொல்லுவாங்க. நடந்தது நடந்த உண்மையை தெளிவாக வந்து புரிய வைப்பாங்க. நான் சொல்கிறது எல்லாமே உண்மைதான். நான் மாசமாக இருந்தப்போ கூட சரியாக என்னை கவனிக்காமல் இவங்க செஞ்ச பிரச்சனையால தான் இப்போ நான் இந்த நிலமையில இருக்கேன். அந்த வீட்டில் இருக்க யாரும் என் வாழ்க்கையை பற்றி யோசிக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னு அழுதுகிட்டே இங்கே தங்கமயில் வந்து சொல்கிறத கேட்டுட்டு இங்கே உடனே பாண்டியன், கோமதி, சரவணன் எல்லாரும் இல்லவே இல்லை, இந்த தங்கமயில் மறுபடியும் பொய் சொல்ல ஆரம்பிச்சிட்டா, தங்கமயில நம்பாதீங்க அப்படின்னு கண் கலங்கி பேச ஆரம்பிக்கிறாங்க. சரவணன் சொல்கிறாங்க, பார்த்தீங்களாமா, நீங்கள் ரொம்ப முடியாமல் இருந்திருக்கிறீங்க, ஆனாலும் தங்கமயில் பொறுப்பே இல்லாமல் எப்படி பொய் சொல்லிட்டு இருக்கா, இந்த பாக்கியம் சொன்னதை அப்படியே தங்கமயில் பேசிகிட்டு இருக்கா, இந்த தங்கமயிலுக்கு மறுபடியும் யாரும் சப்போர்ட் பண்ணணும்னு நினச்சிங்க அவ்வளவுதான், என் வாழ்க்கையை நான் பார்த்துக்கிறேன் அப்படின்ற கோவத்தில் இருக்கிறாரு சரவணன். இங்கே தங்கமயில் பேசுகிறத கேட்டுட்டு, அப்போ அங்கே இருந்த எல்லாருக்கும் நடந்த பிரச்சனை என்னன்னு தெரியும் அப்படி தானே அப்படின்னு கேட்ட உடனே பாக்கியம் சொல்கிறாங்க, ஆமாம் சார், நீங்கள் சக்திவேலை கூப்பிட்டு கேளுங்க, முத்துவேல் சக்திவேல் எல்லாரும் என் சம்மந்தி வீட்டு பக்கம்தான் இருக்காங்க, அன்னைக்கு பிரச்சனை நடந்தப்ப என்னென்ன நடந்துச்சுன்னு அவங்க உண்மையை தான் சொல்லுவாங்க, வேணும்னா அவங்கள கூப்பிட்டு கேளுங்களேன் அப்படின்னு சொல்ல சக்திவேலும் முத்துவேலும் அங்கே வந்து பேச வராங்க. முத்துவேல் சொல்கிறாரு, பாக்கியம் சொன்னது எதுவுமே உண்மை இல்லைன்னு சொல்ல இங்கே தங்கமயில் திரு திருன்னு முழிக்கிறாங்க. என்ன இவங்க எல்லாரும் நமக்கு சப்போர்ட் பண்ணுவாங்கன்னு பார்த்தா இப்படி என்ன நடந்த உண்மையை அப்படியே சொல்லிட்டு இருக்காங்கன்னு பேரதிர்ச்சியோட பார்க்குறாங்க பாக்கியம். வீட்டுக்கு வந்த மருமக கிட்ட பிரச்சனை செய்கிற மாதிரி என் தங்கச்சியும் இல்லை, என் தங்கச்சி மாப்பிள்ளை பாண்டியனும் கிடையாது, அவங்க ரொம்ப நல்லவங்க, ஏன் என் பொண்ணு ராஜி அந்த வீட்டு மருமகளாக தான் இருக்கா, என்னைக்கும் என் வீட்டுக்கு வந்தது கூட கிடையாது, பாண்டியன் கோமதியை விட்டு கொடுத்து பேசுனதும் கிடையாது, நம்ம வீட்டில் இருந்ததை விட என்னை இவங்க எல்லாரும் ரொம்ப நல்லா பார்த்துக்கிறாங்கன்னு எப்பயுமே பாண்டியன் குடும்பத்தை தலையில தூக்கி வச்சு கொண்டாடுவா ராஜி. அதே மாதிரி தான் அந்த வீட்டு மருமக மீனா, என் மாமியார் தான் எனக்கு சமைச்சு கொடுப்பாங்க, ஒவ்வொரு வேலையவும் இங்கே வந்து கோமதி தான் பார்ப்பாங்கன்னு அங்கே இருக்கிற மற்ற மருமக யாரும் இந்த தங்கமயில் மாதிரி சொல்லலையே. பிரச்சனை செய்யணுன்ட்டு இருந்தா எல்லா மருமகிட்டையும் பிரச்சனை செஞ்சுருப்பாங்கல்ல, அப்படி என்றைக்கும் நடக்கலை. ஏன் இந்த பிரச்சனை வர்றதுக்கு முன்னாடி வரைக்கும் தங்கமயில் அந்த வீட்டில் ரொம்பவே சந்தோஷமாக இருந்தாங்க. இவங்க தான் பொய் சொல்லியிருக்காங்க. இந்த உண்மை பாண்டியன் வீட்டில் உள்ள எல்லாருக்கும் தெரிஞ்சதால அவங்க கேள்வி கேட்டிருக்காங்க. இவங்களால பதில் சொல்ல முடியாது. ஏன்னா படிப்பு விஷயத்துல பாக்கியமும் தங்கமயிலும் பொய் சொல்லி ஏமாத்திருக்காங்க, வயசு விஷயத்துலையும் பொய் சொல்லி ஏமாத்திருக்காங்க. ஆனால் பாண்டியன் குடும்பத்தில் உள்ளவங்க இதெல்லாம் பெருசாக எடுத்துக்கல. இப்படி பொய் சொன்னவங்க இன்னும் என்னெல்லாம் பொய் சொல்லியிருக்காங்கன்னு தெரியலையேன்னு தான் அவங்க ரொம்ப மனசு வேதனையோடு இருந்தாங்க. அதனால தங்கமயிலோட அம்மாவை வர வச்சு பேசி தங்கமயில ரொம்ப பொறுப்பாக அவங்க வீட்டுக்கு அனுப்பி வச்சாங்க. இதில் என்னங்க தப்பு இருக்குது? அவங்க பிரச்சனை செய்யணும்னு நினைக்கல. பிரச்சனை செஞ்சது, அங்கே வந்து தேவையில்லாமல் பேசுனது எல்லாமே இந்த பாக்கியம்தான். நாங்கள் பாண்டியன் வீட்டுக்கு பக்கத்தில் தான் இருக்கோம், அங்கே நடந்த பிரச்சனை எல்லாம் தெரியும். எங்ககிட்ட மட்டும் நீங்கள் கேட்க வேண்டாம், அக்கம் பக்கத்தில் உள்ளவங்க, சொந்தக்காரங்க, தெரிஞ்சவங்கன்னு எல்லார்கிட்டையும் கேளுங்க. அவங்க உண்மையை தானே சொல்லுவாங்க. இந்த பாக்கியமும் தங்கமயிலும் பொய் சொல்கிறத தெளிவாக புரிய வைப்பாங்க. நாங்கள் இந்த பாக்கியம் மாதிரி என்னைக்கு பொய் சொன்னதே கிடையாது அப்படின்னு முத்துவேலும் சக்திவேலும் நடந்த பிரச்சனை என்னன்னு தெளிவாக சொல்லும்போது உடனே பாக்கியம் சொல்கிறாங்க, என்ன நீங்கள் தானே சொன்னீங்க என் பொண்ணு வாழ்க்கைக்காக நீங்கள் போலீஸ்கிட்ட போய் இதே மாதிரி சொல்லுங்கன்னு, இப்போ என்ன உங்கள் தங்கச்சிக்காக பேசிகிட்டு இருக்கீங்க, உங்கள் தங்கச்சி குடும்பத்துக்காக பேசிகிட்டு இருக்கீங்க, என்ன நடக்குதுங்க அப்படின்னு கேட்குறாங்க பாக்கியம். பாண்டியன் கோமதி மேலே உள்ள கோவத்தில் இப்படிலாம் செய்யுங்கன்னு சொன்னது உண்மைதான். அதுக்காக கொஞ்சம் கூட உங்கள் சம்மந்தி குடும்பமாச்சேன்னு நினைக்காம இவ்வளோ பொய் சொல்வீங்களா?
என் தங்கச்சியோட நிலைமை என்னன்னு தெரியுமா? ரொம்பவே முடியாமல் அங்கே கஷ்டப்பட்டிருக்காங்க. டாக்டர் வந்து பார்த்ததுக்கு அப்புறமா தான் இப்போ கோமதி இங்கே வந்திருக்காங்க. நீங்கள் சொல்கிற இந்த பொய்யால் பாண்டியன் குடும்பத்தில் பிரச்சனைக்கு மேலே பிரச்சனை வருது. எல்லாரும் ரொம்பவே தலை குனிஞ்சு அவமானப்பட்டு நிற்கிறாங்க, ரொம்ப கஷ்டப்படுறாங்க. ஆனால் நீங்கள் திருந்த மாட்டீங்கல்ல. உங்களுக்காக சப்போர்ட் பண்ணுன்ற எண்ணம் எங்களுக்கு இல்லவே இல்லை. நாங்கள் எதுக்கு உங்களுக்கு சப்போர்ட் பண்ணணும்? என் தங்கச்சி கஷ்டப்படுறத பார்த்துட்டு உங்களுக்கு சப்போர்ட் பண்ணணுமா? நீங்கள் உண்மையை சொல்லியிருந்தா பரவாயில்ல, உங்கள் பக்கம் இருக்கிற உண்மையை நாங்களும் பேசியிருப்போம். நீங்கள் சொல்கிறது எல்லாமே பொய்யா தானே இருக்குது அப்படின்னு சக்திவேல் சொல்லும்போது தலை குனிஞ்சு நிற்கிறாங்க. சக்திவேலும் முத்துவேலும் ரொம்ப பொறுப்பாக பொறுமையாக நடந்த உண்மையை சொல்லும்போது இங்கே பாக்கியமும் தங்கமயிலும் தான் ஏமாத்திருக்காங்க, பொய் சொல்லியிருக்காங்கன்ற உண்மை தெரிய வர, அப்புறம் எதுக்குமா இப்படிலாம் பொய் சொன்னீங்கன்னு கேட்க, இல்லை சார், யாருமே என் பொண்ணு தங்கமயில ஏற்றுக்கல, வேற வழி தெரியல, அதனால இப்படிலாம் சொன்னால் அவங்க ஒரு வேளை மனசு மாறுவாங்க, தேடி வந்து என் பொண்ணு தங்கமயில அவங்க வீட்டுக்கு கூட்டிகிட்டு போவாங்கன்னு நினச்சேன், மற்றபடி உங்களை ஏமாத்தணுன்ற எண்ணம் எனக்கு இல்லவே இல்லைன்னு சொல்லும்போது உடனே அங்கே வந்த மாணிக்கம், சார் நான் ஏற்கனவே பாக்கியத்துக்கிட்ட சொன்னேன், சம்மந்தி வீட்டில் மறுபடியும் போய் பேசியிருக்கலாமே, நீ எதுக்காக அங்கே போலீஸ்கிட்ட போய் மறுபடியும் தங்கமயிலை பற்றி பேச ஆரம்பித்தேன், இந்த பிரச்சனை இப்படியே முடியாதே அப்படின்னு நான் சொன்னேன். ஆனால் பாக்கியம் என் பேச்சை கேட்கல. ஏன்னா பொறுப்பாக நான் குடும்பத்தை கவனிக்கலன்ன உடனே பாக்கியத்துக்கு என் மேலே ரொம்ப கோவம் வருது. என்னை புரிஞ்சுக்காம இப்படிப்பட்ட வேலையெல்லாம் செஞ்சிட்ருக்கா, நீங்களாவது புரிஞ்சுக்கோங்க, எங்களை மன்னிச்சிடுங்க, இனி வந்து நாங்கள் பொய் சொல்ல மாட்டோம், ஏமாற்ற மாட்டோம், அதுக்காக நீங்கள் தங்கமயில் மேலே கோவப்பட வேண்டாம், தங்கமயில் அந்த வீட்டு மருமக தானே, ஏதோ நாங்கள் பொய் சொன்னதால் இந்த கல்யாணத்தை எப்படி நடத்தன்னு தெரியாமல் தெரியாமல் பொய் சொல்லிட்டோம், எங்களை மன்னிச்சிடுங்க அப்படின்னு மன்னிப்பு கேட்கும்போது, நீங்கள் செஞ்ச பிரச்சனைக்கு என்னைக்கும் உங்களை மன்னிக்கவே முடியாது அப்படின்னு பாண்டியன் ரொம்ப கோவமாக பேச உடனே சரவணன் சொல்கிறாரு, சார் இப்போவே எனக்கு டிவோர்ஸ் கொடுக்க சொல்லுங்கள், டிவோர்ஸ் நோட்டீஸ் அனுப்புனதுனால தான் இவங்க இப்படியெல்லாம் பொய் சொல்லி ஏமாத்திட்டு இருக்காங்க. இனி நான் தங்கமயில் கிட்ட பேச விரும்பவும் இல்லை, இவங்க வீட்டில் உள்ள எல்லாரும் ரொம்பவே பொய் சொல்கிறாங்க, இங்கே மாணிக்கமும் அவங்க குடும்பமும் ரொம்ப கஷ்டப்படுறாங்கன்னு என் அப்பா மாணிக்கம் கடைக்கு வரட்டும், வேலை பார்க்கட்டும், அவங்க எதிர்பார்க்குற சம்பளத்தை கொடுத்துடலான்னு இவங்க குடும்பத்துக்காக முடிஞ்ச அளவு எவ்வளவோ உதவி செஞ்சோம். ஆனால் கடைக்கு வந்த மாணிக்கம் என் அப்பாவுக்கு தெரியாமல் தன்னுடைய வீட்டுக்கு தேவையான பொருளை எடுத்துகிட்டு போகிறது, கடையில் உள்ள பணத்தை எடுக்கிறதுன்னு என்னென்ன செஞ்சிருக்காரு தெரியுமா? அப்போ கூட நாங்கள் யாரும் இவங்க செஞ்ச இந்த பிரச்சனைக்காக போலீஸ்கிட்ட உதவி கேட்கணும்னு வரல. ஏன்னா என்னைக்கா இருந்தாலும் மனசு மாறுவாங்கன்னு நினச்சேன். ஆனால் இவங்கெல்லாம் திருந்தவே மாட்டாங்கன்னு ரொம்ப நல்லா புரிய வச்சுட்டாங்க. இதுக்கு மேலேயும் நான் வந்து பதில் பேச விரும்பல. இவங்க கேட்குற கேள்விக்கு என்னால் பதில் பேச முடியாது, தங்கமயில என்னால் ஏற்றுக்க முடியாது. இவங்க யாரும் என் வீட்டு பக்கம் வந்து பிரச்சனை செய்யக்கூடாது. இவங்க பேசின பேச்சால் என் அப்பா அம்மா என் குடும்பத்தில் உள்ளவங்க என் தங்கச்சின்னு எல்லாரும் அவமானப்பட்டு நின்றுருக்காங்க. அப்படி இருக்கும்போது மறுபடியும் வந்து இவங்க பேசுனாங்கன்னா நான் இனியும் பொறுமையாக இருக்க மாட்டேன். அதான் நான் டிவோர்ஸ் நோட்டீஸ் அனுப்பிட்டேன்ல. இப்படி பொய் சொல்லி ஏமாத்திட்டு இருக்க தங்கமயில் வந்து என் வீட்டுக்கு மருமகளாக வந்தால் நாங்கள் எல்லாரும் எப்படி சந்தோஷமாக இருக்க முடியும்? எப்படி தங்கமயில நம்ப முடியும்? நீங்களே சொல்லுங்கள் சார் அப்படின்னு ரொம்ப கோவமாக சரவணன் கேள்வி கேட்க உடனே அங்கே பாண்டியன் அழுதுகிட்டே உண்மையை சொல்ல ஆரம்பிக்கிறாரு. என் பையன் வாழ்க்கை ரொம்ப சந்தோஷமாக இருக்கணும்னு நினச்சேன். ஆனால் நானே பார்த்து இப்படி ஒரு கல்யாணத்தை செஞ்சு வச்சதால சரவணன் தன்னுடைய வாழ்க்கையில் நிம்மதியாக இருக்கணும், சந்தோஷமாக இருக்கணும்னு ஆசைப்பட்டேன். ஆனால் அதெல்லாம் நடக்காமல் என்னை மட்டும் ஏமாத்தலை, என் பையனையும் நம்ப வச்சு ஏமாத்துனதால இனி என் பையன் வாழ்க்கையில் இந்த தங்க மயிலுக்கு இடமே இல்லைன்னு நான் முடிவெடுக்கல. சரவணன் முடிவெடுத்ததுக்கப்புறமா இவங்க யாரும் எங்களை தேடி வந்து பிரச்சனை செய்யக்கூடாது. அவங்க எங்கள் சொத்துக்காகவும் பணத்துக்காகவும் ஆசைப்பட்டு மறுபடியும் வந்து பிரச்சனை செய்வாங்கன்னு எனக்கு தோணுது. ஏன்னா நாங்கள் தான் இவங்களை பற்றி உண்மையை தெரிஞ்சுக்கிட்டோம், கண்டுபிடிச்சோம். அப்போவே நாங்கள் போலீஸ்கிட்ட உதவி கேட்டிருந்தா இவங்க நிலமை என்ன ஆயிருக்கும்? இருந்தாலும் இவங்களை அவமானப்படுத்தணுன்ற எண்ணம் எங்களுக்கு இல்லை. கொஞ்ச நாள் பொறுமையாக இருக்கலாம், எல்லாம் சரியாயிரும்னு நினச்சேன். ஆனால் திருந்தாத இந்த பாக்கியம் இப்படி எங்களை இப்படி எல்லாரும் முன்னாடியும் தலகுனிய வச்சு இந்த நிலைமைக்கு கொண்டு வந்து நிப்பாட்டுவாங்கன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை சார். இனியும் இவங்க கிட்ட பேசி ஒரு பிரயோஜனமும் இல்லை. என் பையனுக்காக கண்டிப்பாக நீங்கள் வந்து டிவோர்ஸ் கொடுத்து தான் ஆகணும். அந்த ஒரு உதவியை மட்டும் செய்யுங்க சார். நாங்கள் பட்ட அவமானம் வரைக்கும் போதும் சார் அப்படின்னு எல்லார் முன்னாடியும் பாண்டியன் அழுதுகிட்டே பேச ஆரம்பிக்கும் போது அங்கே வந்த முத்துவேல் சொல்கிறாரு, பாண்டியா எதுக்கு அழுகுறீங்க? அதான் உங்களுக்காக பேச நாங்கள் இருக்கோம்ல, அதான் உங்களுக்காகவும் கோமதிக்காகவும் நடந்த உண்மையை நாங்கள் சொன்னோம்ல, அப்புறம் எதுக்கு நீங்கள் கண்கலங்கி நிற்கிறீங்க? யாராலையும் பிரச்சனை வராது. எத்தனையோ நாள் பிரச்சனை செய்யணும்னு நினச்ச நானே மனசு மாறி உங்களுக்கு உதவி செய்யணும்னு வந்திருக்கேன். இவங்கெல்லாம் என்னைக்கு உங்களை புரிஞ்சிக்க மாட்டாங்க. நீங்கள் பேசுறது சரிதான். என்ன இவங்க குடும்பத்தை பற்றி முன்னாடியே நீங்கள் விசாரிச்சிருந்தா, நல்லபடியாக தெரிஞ்சுக்கிட்டு ஒரு முடிவு எடுத்திருந்தா பரவாயில்ல. சரவணன் வாழ்க்கையில் நீங்களே இவ்வளோ பெரிய பிரச்சனை செஞ்சிட்டீங்க. ஆடம்பரமாக கல்யாணத்தை செய்யணும்னு நினச்சிங்க, எல்லார் முன்னாடியும் சரவணன் தலை நிமிர்ந்து நிற்கணும்னு நினச்சிங்க. ஆனால் இந்த குடும்பத்தை பற்றி தெரியாமல் நீங்கள் இப்படி ஒரு வேலையை செஞ்சிட்டீங்களே, பரவாயில்ல, எல்லாம் சரியாகும், அது வரைக்கும் நீங்களும் பொறுமையாக இருங்க அப்படின்னு இங்கே கண் கலங்கி பேசின பாண்டியன் கிட்ட வந்து ஆறுதலாக பேசுகிறாரு முத்துவேல். இங்கே முத்துவேல் பேசும்போது பேரதிர்ச்சியோடு பார்க்குறாரு பாண்டியன். உண்மையாகவே கோமதியோட அண்ணன்க தான் இப்படிலாம் பேசுகிறாங்களா? எங்களுக்காக உதவி செய்ய வந்தாங்களா? இவங்க மட்டும் வந்து எங்களை பற்றி உண்மையை சொல்லாமல் இருந்திருந்தா என் நிலைமை என்ன ஆயிருக்கும்? கோமதி பாவம் ரொம்ப முடியாமல் டாக்டர் வந்து ட்ரீட்மெண்ட் கொடுத்ததுக்கப்புறமா தான் இங்கே வந்திருக்காங்க. எங்களை பார்க்காம, கோமதி சரியாக சாப்பிடாம இப்படி ஒவ்வொருத்தரும் எவ்வளோ பிரச்சனையை பார்த்துருக்கோம். அப்படி இருக்கும்போது இவங்க நாங்கள் என்ன ஆனாலும் பரவாயில்லன்னு தங்கமயில் எப்படியாவது நம்ம வீட்டுக்கு ம மருமகளாக வரணும்னு இப்படி ஒரு வேலையை பாக்கியம் செஞ்சதால் முத்துவேல் சக்திவேல் மட்டும் இல்லை, தெரிஞ்சவங்க சொந்தக்காரங்க எல்லார் முன்னாடியும் நான் செஞ்சு வச்ச இந்த கல்யாணத்தால் நானே அவமானப்பட்டு நிற்கிறேனே அப்படின்னு சொல்லி கண் கலங்கி ரொம்பவே முத்துவேல் கையை பிடிச்சிக்கிட்டு பாண்டியன் அழ ஆரம்பிக்கிறாரு. உடனே பாண்டியன் சொல்கிறாங்க, நாங்கள் எந்த தப்புமே செய்யலை, ஆனால் நாங்கள் எல்லாரும் உள்ளே இருந்தோம், வெளியில் வர முடியுமோ முடியாதோன்னு ரொம்பவே பதட்டமாக இருந்தோம். இவ்வளோ பொய் சொல்லிட்டு எங்களை மட்டுமா ஏமாத்திருக்காங்க? பொய் சொன்ன பாக்கியம் உங்கள் எல்லாரையும் தானே ஏமாத்திருக்காங்க. அப்புறம் எப்படி இவங்க மட்டும் நிம்மதியாக சந்தோஷமாக இருக்க முடியும்? அப்படி இவங்க செஞ்ச பிரச்சனையவும் இவங்க சொன்ன பொய்யவும் நீங்கள் மன்னிச்சா கண்டிப்பாக மறுபடியும் இவங்க யார்கிட்ட வேணாலும் பொய் சொல்லலான்னு நினைப்பாங்கல்ல. அதனால் சார் நீங்கள் எங்களுக்கு ஒரு உதவி செஞ்சே ஆகணும். இங்கே பொய் சொல்லி ஏமாத்துன தங்கமயிலாக இருக்கட்டும், பாக்கியம் என்னைக்கு வெளியில் வரக்கூடாது சார். என் பையன் வாழ்க்கைக்கு நான் நல்லது செய்யணும்னு நினைக்கிறேன். போதும், இவங்க செஞ்ச பிரச்சனை வரைக்கும் போதும். இவங்களால என் பையன் என்ன செய்யன்னு தெரியாமல் எவ்வளோ குழப்பத்தில் இருந்திருப்பான். எங்ககிட்ட பேசாமல் ஒவ்வொரு நாளும் அழுதுகிட்டே இருந்திருக்கான். எங்களுக்கு உண்மை தெரிஞ்ச உடனே எங்கள் பையனுக்கு தான் நாங்கள் சப்போர்ட் பண்ண முடியுமே தவிர்த்து எங்களை ஏமாற்றி இவ்வளோ பிரச்சனை செஞ்சவங்களுக்கு என்றைக்கும் நாங்கள் சப்போர்ட் பண்ண மாட்டோம். அவங்க முகத்தில் நாங்கள் முழிக்க போகிறதும் இல்லை சார். எங்களுக்காக நீங்கள் இவங்களை சும்மா விடக்கூடாது சார். இவங்க நாங்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டோமோ அதே மாதிரி அனுபவிக்கணும். இவங்க என்றைக்கும் வெளியில் வரக்கூடாது சார் அப்படின்னு பாண்டியன் இருந்த கோவத்தில் இங்கே பேசிக்கிட்டே இருக்காரு. பாண்டியன் தாங்க முடியாமல் இப்படி அழுதுகிட்டே இருக்கிறத பார்த்துட்டு அங்கே வந்த சரவணன், அப்பா வேண்டாம்ப்பா, எனக்காக நீங்கள் அழ வேண்டாம்ப்பா. அப்பா இதுக்கு மேலே நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ அதை நான் கேட்பேன்ப்பா. கடையில் நிறைய வேலை இருக்குது, நீங்கள் சொல்கிற வேலையை செஞ்சுக்கிட்டு என் வாழ்க்கையை நான் பார்த்துக்கிறேன்ப்பா. ஆனால் இனி தங்கமயிலுக்கு என் வாழ்க்கையில் இடமே இல்லை. நம்ம வீட்டு பக்கம் இவங்க வராமல் இருந்தால் கூட பரவாயில்ல, இவங்க வந்தாதான்ப்பா பிரச்சனை, இனி வரமாட்டாங்கன்னு நம்புவோன்னு சொல்லும்போது உடனே பாண்டியன் பேசின எல்லாமே சரியாக தான் இருக்குது. இவங்க குடும்பத்தை அவமானப்படுத்தணும், தலைகுனிய வைக்கணும்னு இங்கே பாக்கியம் திட்டம் போட்டு பொய் சொன்னது மட்டும் இல்லாமல் தங்கமயிலையும் பொய் சொல்ல வச்சுருக்காங்க. தங்கமயில் பாண்டியன் வீட்டு மருமக. அப்படி இருக்கும்போது இப்படி பொய் சொல்லக்கூடாதுன்ற எண்ணம் இல்லாமல் மறுபடியும் மறுபடியும் பொய் சொல்லிட்டு இருக்கிறதுனால இவங்க யாரும் தங்கமயில நம்ப தயாராக இல்லை. அதனால தங்கமயிலும் பாக்கியமும் அவங்க வீட்டு பக்கமே போகக்கூடாது. அதே மாதிரி இங்கே டிவோர்ஸ் நோட்டீஸ் அனுப்பியிருக்கிறாருன்னா நீங்கள் அதுக்கு ஏற்ற மாதிரி அமைதியாக பொறுமையாக இருந்தால் மட்டும்தான் பிரச்சனை வராமல் இருக்க முடியும். இல்லையா நீங்கள் என்றைக்கும் வெளியில் வர முடியாதுன்னு சொல்ல, என்ன சார் நீங்கள் அவங்க பேசுகிறதெல்லாம் கேட்டுட்டு அவங்க அழுகிறதெல்லாம் பார்த்துட்டு அவங்க பக்கம் தான் நீங்கள் வந்து முடிவு சொல்ல போகிறீங்களா? அப்போ என் பொண்ணோட நிலைமை என்ன ஆகுறது? கஷ்டப்பட்டு என் பொண்ணுக்கு அவ்வளோ நகை போட்டு கல்யாணத்தை செஞ்சு வச்சேன், கடன் வாங்கி இந்த கல்யாணத்தை நடத்தினேனே, அப்போ நாங்கள் என்ன செய்ய முடியும்? எங்களுக்காக பேசுவீங்கன்னு நினச்சி தான் நான் இவ்வளோ பிரச்சனை செஞ்சேன். எங்களுக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு நினச்சி தான் நான் தங்கமயில் வாழ்க்கைக்காக இம்புட்டு போய் சொன்னேன். வேணும்னே நான் இப்படிலாம் செய்யலையே. மறுபடியும் நீங்கள் எங்களுக்காக தான் பேசணும், எங்களுக்காக தான் நீங்கள் சப்போர்ட் பண்ணணும், என் பொண்ணு அந்த வீட்டுக்கு மருமகளாக போகணும். இல்லையா நான் கண்டிப்பாக ஏதாவது செய்வேன், பிரச்சனை செய்வேன். இவங்க யாரையும் நிம்மதியாக இருக்க விட மாட்டேன். இவங்க யாரும் சந்தோஷமாக இருக்கவும் கூடாது. என் பொண்ணு வேண்டான்னு சொல்லிட்டு உங்கள் பையன் சரவணனுக்கு கொஞ்ச நாள் கழித்து இங்கே வந்து கல்யாணம் பண்ணி வைக்கலாம்னு நினைப்பீங்க அப்படி தானேன்னு கேட்ட உடனே அங்கே வந்து பார்த்துட்டு இருந்த எல்லாரும் பாக்கியம் இப்படி ஒவ்வொரு பிரச்சனையாக செஞ்சுட்டு இருந்தா பாண்டியன் குடும்பம் கண்டிப்பாக நிம்மதியாக இருக்க முடியாதுன்னு சொல்லிட்டு பாண்டியன் பேசின எல்லாமே சரிதான். பாக்கியம் முதல்ல பிரச்சனை செய்கிறத விடணும்னா அவங்களுக்கு சரியான பதில் கொடுக்கணும். அப்பதான் பாக்கியம் திருந்துவாங்க, தங்கமயிலும் அவங்க வேலையை பார்ப்பாங்க. இல்லைன்னா தப்பே செய்யாத பாண்டியன் இம்புட்டு தலை குனிஞ்சு நின்றுருக்காங்க. இங்கே நடந்த பிரச்சனையை சொன்னது மட்டும் இல்லாமல் சரவணன் வாழ்க்கைக்காக இப்படியெல்லாம் பேசுகிறாரே, பாவம் பாண்டியன் வந்து ரொம்ப நல்லவராக தான் இருக்காரு அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டு பொய் சொல்லி ஏமாத்துன தங்கமயிலும் இங்கே பாக்கியமும் இங்கே வந்து வெளியிலே வரக்கூடாது. அது மட்டும் இல்லாமல் இவங்க குடும்பத்தை வேணும்னே அவமானப்படுத்துறதுக்காகவும் தலகுனிய வைக்கிறதுக்காகவும் பொய் சொல்லி ஏமாத்திட்டு ஏற்கனவே கல்யாணத்தப்ப இவங்க வந்து உண்மையை சொல்லாததுனால தான் பாண்டியன் குடும்பம் இப்படி ஒரு முடிவெடுத்திருக்காங்க. ஆனாலும் அவங்க நகையவும் கேட்கல, பணத்தையும் கொண்டு வர சொல்லலை. இவங்களா இப்படிலாம் செய்யணும்னு திட்டம் போட்டதால இங்கே இப்போவே தங்கமயிலையும் பாக்கியத்தையும் கூப்பிட்டு போங்க. அவங்க ஆறு மாதம் வெளியிலேயே வர முடியாது. இவங்களால இனி எந்த பிரச்சனையும் இல்லாமல் பாண்டியன் குடும்பம் நிம்மதியாக இருக்கட்டும். இப்போ கூட அவங்க பக்கம் இருக்கிற உண்மையை புரிஞ்சுக்காம தங்கமயில் வாழ்க்கைக்காக என்ன வேணாலும் பிரச்சனை செய்வேன்னு இங்கே எல்லார் முன்னாடியும் பேசுகிறாங்கல்ல, பாக்கியம் திருந்த மாட்டாங்கன்னு மட்டும் தெரியுது. நீங்கள் பொய் சொன்னது எவ்வளோ பெரிய தப்பு, அதெல்லாம் புரிஞ்சிக்க மாட்டீங்க. அவங்க குடும்பத்தை நிம்மதியாக இருக்க விடுங்க. அதனால தான் நான் இப்படி ஒரு முடிவெடுத்திருக்கேன்னு பாண்டியன் பேசின பேச்சால பாண்டியனுக்காகவும் பாண்டியன் சரவணன் வாழ்க்கைக்காக அழுதுகிட்டே இப்படி வந்து அங்கே எல்லாரும் முன்னாடியும் கேட்டதால பாண்டியனோட நல்ல மனசை புரிஞ்சுக்கிட்டு இப்படி ஒரு முடிவையும் சொல்கிறாங்க. அங்கே எல்லாரும் எப்படியோ நமக்கு வந்து நம்மளை வீட்டுக்கு அனுப்பிட்டாங்க, நமக்கு ஏற்ற மாதிரியே ஒரு நல்ல முடிவு கிடச்சிருக்குன்னு அங்கே வரும்போது முத்துவேல் சொல்கிறாங்க, பாண்டியா அதான் எல்லாம் நல்லபடியாக முடிஞ்சிருச்சுல, இனி என்ன பிரச்சனை? இனி நீ உன் பசங்களை நல்லபடியாக பார்த்துக்க. எனக்கு தெரியும் நீ உன் மருமக எல்லாரையும் எவ்வளோ நல்லா பார்த்துக்கிறேன்னு. அதனால தான் உனக்கு சப்போர்ட் பண்ணணும்னு வந்தேன். என் பொண்ணாக இருக்கட்டும், இங்கே அரசி மீனான்னு எல்லாருமே உங்கள் பக்கம் இருக்கும்போது நானும் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணி தானே ஆகணும். என்னதான் உன் மேலே எனக்கு கோவம் இருந்தாலும் இப்படிப்பட்ட ஒரு பிரச்சனையை நீ செய்யவே மாட்டேன்னு எனக்கு தெரியும். உன்னை அவங்க ஏமாத்திருக்காங்க, அதுக்கான சரியான பதிலும் கிடச்சிருச்சு. நீ கவலைப்படாமல் கிளம்புன்னு சொல்லும்போது நீங்கள் ரெண்டு பேரும் வருவீங்கன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லைன்னே. எவ்வளோ பெரிய கஷ்டத்தை பார்த்தோம் நாங்கள். அந்த சமயம் எங்களுக்காக வந்து பேசி உண்மையை சொன்னீங்கல்ல அண்ணே, இதெல்லாம் நான் மறக்கவே மாட்டேனே அப்படின்னு கோமதி ஒரு பக்கம் அழுதுட்டு இருக்கும்போது முத்துவேல் சக்திவேலோட கையை பிடிச்சிக்கிட்டு மன்னிப்பு கேட்குறாரு. இங்கே வந்து பாண்டியன், உங்களை நான் வந்து சரியாக புரிஞ்சுக்காம இருந்துட்டேன். ஆனால் நீங்கள் செஞ்ச உதவியை நான் எதிர்பார்க்கல. எப்படி உங்களுக்கு நன்றி சொல்கிறதுனே தெரியல அப்படின்னு பாண்டியன் நன்றி சொல்லும்போது முத்துவேலும் சக்திவேலும் கண்கலங்கி நிற்கிறாங்க. சமயம் முத்துவேல் கோமதிக்கிட்டேயும் பாண்டியன் எல்லார்கிட்டையும் பேசுகிறாரு. ரொம்ப சந்தோஷமா இருக்கிறாங்க கோமதி. எல்லாரும் வாங்க, நம்ம கார்லேயே போயிடலாம். அம்மா உனக்காக கோமதி பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. கோமதி வந்தாதான் சாப்பிடுவேன்னு நேத்துலேருந்து அழுதுகிட்டே இருக்கிறாங்க. நீ வரதை பார்த்தா அம்மா ரொம்ப சந்தோஷப்படுவாங்க அப்படின்னு சொல்லும்போது, இல்லைண்ணே நான் இப்படியே வீட்டுக்கு கிளம்புறேன்னு சொல்லும்போது, ஏன் நான் அண்ணன் தானே, நான் கூப்பிட்டா நீ நம்ம காரில் வரமாட்டியா அப்படின்னு கேட்ட உடனே, அண்ணே வரனே, நீ ஏன் இப்படி பேசும்போது நான் மட்டும் மனசு மாற மாட்டேன்னா என்ன? நானும் உன்னை புரிஞ்சுக்காம எம்பிட்டு கோவப்படுத்திருக்கேன், எப்படிலாம் பேசியிருக்கேன், அண்ணே என்னை மன்னிச்சிருனே அப்படின்னு இங்கே முத்துவேல் சக்திவேலோட காரில் பாண்டியன் கோமதி வீட்டுக்கு வராங்க. அங்கே வடிவு எல்லாருமே பார்த்துட்டு இருக்கும்போது அப்பத்தா சொல்கிறாங்க, நம்ம கார் வருது வடிவுன்னு சொல்ல, அந்த சமயம் இங்கே கோமதி பாண்டியன் கூட முத்துவேல் சக்திவேல் வரதை பார்த்துட்டு ரொம்ப சந்தோஷமா கோமதி அப்படின்னு சொல்லி அழுதுகிட்டே பேசுகிறாங்க. அம்மா எனக்கு எதுவும் இல்லைம்மா, அண்ணனுங்க உதவி செஞ்சதால, அண்ணனுங்க எங்களுக்காக வந்து உண்மையை சொன்னதால நாங்கள் வீட்டுக்கு போகலான்னு சொல்லிட்டாங்கம்மா. அதே மாதிரி பொய் சொல்லி ஏமாத்தின தங்கமயில் பாக்கியம் ரெண்டு பேரும் வசமாக மாட்டிக்கிட்டாங்கம்மா. அவங்க அவ்வளோ சீக்கிரம் வெளியில வர முடியாதும்மா. நாங்கள் எம்பிட்டு கஷ்டப்பட்டோன்னு அவங்க தெரிஞ்சிக்க வேண்டாம். நாங்களும் போனா போதுன்னு அமைதியாக இருந்தோம். ஆனால் சரியான பதில் கிடச்சிருச்சுமா அந்த பாக்கியத்துக்கு. என்னென்ன பேசுனாங்க, இனி நல்லா அனுபவிக்க போறாங்கம்மா. ஒரு நாள் தாம்மா நான் உள்ளே இருந்தேன். ஆனால் என் பசங்களை பற்றி நினச்சிக்கிட்டு தனியாக இருக்க முடியாமல் எனக்கு என்னென்ன ஆயிடுச்சு தெரியுமா? நல்ல வேளை டாக்டர் உதவி செஞ்சதால தான் என்னால் மறுபடியும் வீட்டுக்கு கூட வர முடிஞ்சுது. உண்மையை அண்ணனுங்க நிரூபிச்சிட்டாங்கம்மா. அண்ணனுங்க செஞ்ச உதவியால் சந்தோஷமாக நாங்கள் எல்லாரும் வீட்டுக்கு வந்துட்டோமா. பொய் சொல்லி ஏமாத்தின பாக்கியம் தங்கமயிலுக்கு சரியான பதில் கிடச்சிருக்குன்னா அதுக்கு அண்ணனுங்க தாம்மா காரணம் அப்படின்னு சொல்லி முத்துவேலையும் சக்திவேலையும் ரொம்ப பெருமையாக பாராட்டி பேசுகிறாங்க கோமதி. உடனே பழனியும், என்ன மச்சான் நீங்கள், நாங்கள் எல்லாரும் இருக்கும்போது அப்படியே விட்டுருவோமா? நீங்களும் அக்காவும் எப்பயும் சந்தோஷமா இருக்கணும். நடந்த பிரச்சனையை பற்றி யோசிக்காதீங்க. உங்கள் வேலையை ரொம்ப நிம்மதியாக பாருங்க. அதான் பொய் சொல்லி ஏமாத்துற பாக்கியம் தங்கமயிலுக்கு சரியான பதில் கிடச்சிருச்சுல மச்சான்னு சொல்லும்போது, பழனி நீ எல்லாம் எனக்காக இப்படி வந்து பேசுவேன்னு நான் எதிர்பார்க்கல பழனி. உன் மேலே உள்ள கோவத்தில் நீ வந்து கடையில இருந்து பணம் எடுத்துட்டேன்னு உன்னை தேவையில்லாமல் ஏளனமாக பேசினேன். நீ என்னை நம்ப வச்சு ஏமாத்திட்டேன்னு கூட சொன்னேன். இதெல்லாம் தாங்க முடியாமல் நீ என்கிட்ட மன்னிப்பெல்லாம் கேட்ட. ஆனாலும் நீ புது கடை ஆரம்பிச்சிருக்கேன்னு கூட புரிஞ்சுக்காம உன் கடை பக்கமே வரக்கூடாதுன்னு உன் மேலே உள்ள கோவத்தில் உன்னை ரொம்ப கஷ்டப்படுத்திட்டேன். ஆனால் எனக்கு ஒரு பிரச்சனைன உடனே எல்லாத்தையும் மறந்துட்டு எனக்காக நீ வந்து நின்ன பாத்தியா, என் குடும்பத்தை பார்த்துக்கணும்னு நினச்ச பாத்தியா, உன் மனசு உன் நல்ல மனசை நான் புரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு முத்துவேல் சக்திவேல் அப்பத்தா இங்கே எல்லார் முன்னாடியும் கோமதியும் பாண்டியனும் பழனிக்கிட்ட மன்னிப்பு கேட்குறாங்க. உடனே பழனி, என்னக்கா என்கிட்ட மன்னிப்பு கேட்குறீங்க? நான் எப்பயுமே நம்ம வீட்டில் இருக்கிற உங்கள் பழனி தான்க்கா. நீங்கள் ஏதோ தெரியாமல் உண்மை என்னன்னு புரிஞ்சுக்காம கோவப்பட்டுட்டீங்க. அதுக்காக உங்களுக்கு ஒரு பிரச்சனைனா உங்களை கண்டுக்காம அப்படியே விட்டுருவேனா? அது எப்படி முடியும்? அண்ணன்களே மனசு மாறிட்டாங்க, உங்களுக்காக வந்து உண்மையை சொல்லுவாங்க நானே எதிர்பார்க்கல. என்ன செய்யன்னு தெரியலேன்னு ரொம்பவே குழப்பத்தில் இருந்தேன். அண்ணன்க செஞ்ச உதவியால இப்போ சந்தோஷமா எல்லாரும் வீட்டுக்கு வந்துட்டோம்ல, இனி எதை பற்றியும் யோசிக்காதீங்க, எனக்கு சந்தோஷமா இருக்குன்னு சொல்லும்போது உடனே இங்கே பாண்டியன், இல்லை பழனி, நான் அப்படிலாம் பேசியிருக்க கூடாது. நீ என்னை ஏமாத்திட்டேன்னு நான் தான் புரிஞ்சுக்காம பேசிட்டேன். நீ புது கடை ஆரம்பிச்சிருக்கேன்னு நான் சந்தோஷப்பட்டிருக்கணும். அதெல்லாம் விட்டுட்டு உன் மேலே உள்ள கோவத்தில் உன் கடை பக்கம் வரக்கூடாது, உன்கிட்ட பேசக்கூடாது, நீ என் வீட்லேயே இருக்கக்கூடாதுன்னு நான் பேசி உன்னை ரொம்பவே மனசு வேதனைப்படுத்திட்டேன், என்னை மன்னிச்சிரு அப்படின்னு மன்னிப்பு கேட்டு கண் கலங்கி பேசுறாரு. உடனே முத்துவேல் சொல்கிறாங்க, அதெல்லாம் நடந்து முடிஞ்சிருச்சு, இனி அதை பற்றி பேசி ஒரு பிரயோஜனமும் இல்லை, பேசவும் வேண்டாம். இனி நீங்கள் நிம்மதியாக இருக்கணும். வடிவு, இவங்க எல்லாருக்கும் இன்னைக்கு நீயே சமைச்சு கொடு. அவங்க எல்லாரும் சாப்பிட்டுட்டு நல்லா ரெஸ்ட் எடுக்கட்டும், நிம்மதியாக இருக்கட்டும். உங்களை பார்த்துக்கிறதுக்கு நாங்கள் இருக்கும்போது நீங்கள் ரொம்ப யோசிக்க வேண்டாம். இனி யாராலையும் பிரச்சனை வராமல் நான் பார்த்துக்கிறேன் கோமதின்னு சொல்ல, அண்ணே நீ இப்படியெல்லாம் பேசும்போது எனக்கு எவ்வளோ சந்தோஷமா இருக்குது தெரியுமான்னு கோமதி கேட்க, கோமதி என்ன இருந்தாலும் நீங்கள் நீ என்னுடைய தங்கச்சி, உங்கள் எல்லாரும் என்னால் விட்டு கொடுக்க முடியாது. உங்களுக்கு ஒரு பிரச்சனைனா பார்த்துட்டு அமைதியாக இருக்க முடியாது. நான் இருக்கேன், கவலைப்படாமல் போய் ரெஸ்ட் எடு அப்படின்னு சொல்லிட்டு அம்மாவும் வடிவும் சமைச்சு கொடுப்பாங்க. இனி நீங்கள் வந்து இன்னைக்கு எந்த வேலையும் பார்க்க வேண்டாம், போதுமா, நாங்கள் இருக்கோம் அப்படின்னு வடிவுகிட்ட சொல்ல வடிவு சொல்கிறாங்க, ராஜிக்கு பிடிச்ச மாதிரியே நான் சமைச்சு கொடுக்குறேன். உங்கள் தங்கச்சி கோமதிக்கு என்ன பிடிக்கணும்னு எனக்கு தெரியும், நான் பார்த்துக்கிறேன், நான் நல்லா சமைச்சு கொடுக்குறேங்க அப்படின்னு எல்லாரும் ஒத்துமையாக சந்தோஷமாக பேசிகிட்டு இருக்க கண் கலங்கி நிற்கிறாரு பாண்டியன். இங்கே வசமாக மாட்டிக்கிட்ட தங்கமயிலும் கோமதியும் அங்கே உள்ளே இருக்கிறாங்க. அவங்களால தனியாக இருக்க முடியல. எப்படி தான் என் மாமியார் இங்கே இருந்தாங்கன்னு தெரியல, பாவம், அவங்க மேலே தான் தப்பு இருக்குது, அவங்க தான் என்னை ஏமாத்துறாங்க, அவங்க அவங்களால தான் எனக்கு பிரச்சனை வந்ததுன்னு எவ்வளவோ பொய் சொன்னேன். இப்போ என்னால் தனியாக இருக்க முடியல. அம்மா எங்கம்மா இருக்கீங்க? என்னால் தனியாக இருக்க முடியலம்மா, ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. உங்கள் பேச்சை கேட்டு பொய் சொன்னதுக்கு எனக்கு இப்படி ஒரு நிலமை. இன்னும் எத்தனை நாள் இப்படியே தனியாக இங்கே இருக்கணும்னு தெரியலையே. நான் பொய் சொன்னது எவ்வளோ பெரிய தப்புன்னு இப்போ தான் எனக்கு புரிய வருது. ஒரு நாள் என் மாமியாரும் என் மாமனார் இங்கே என் வீட்டுக்காரர்னு இங்கே இருந்ததே என்னால் தாங்கிக்க முடியல. ஆனால் ஆறு மாதம் இப்படி வந்து நான் உள்ளே தான் இருக்கணும்னு என் அம்மா சொன்ன பொய்யால், எங்கள் அம்மா செஞ்ச பிரச்சனையால் இப்படி நாங்கள் எல்லாரும் மாட்டிக்கிட்டோமே அப்படின்னு அங்கே வெளியில் போக முடியாமல் இப்படி வசமாக மாட்டிக்கிட்ட தங்கமயில் வந்து பாக்கியம் பேச்சை கேட்டிருக்க கூடாது, நாம தான் பெரிய தப்பு பண்ணிட்டோம் அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டு கண் கலங்கி அழ ஆரம்பிக்கிறாங்க. பாண்டியன் குடும்பத்துக்கு பிரச்சனை செஞ்சா கண்டிப்பாக அவங்க எல்லாரும் தேடி வந்து தங்கமயில மருமகளாக ஏற்றுப்பாங்க. சரவணன் வேற வழி இல்லாமல் அமைதியாக இப்படி டிவோர்ஸ் நோட்டீஸ் அனுப்புனது தப்பு தான்னு மன்னிப்பு கேட்பாருன்னு நினச்சா அவங்க பக்கம்தான் உண்மை இருக்குன்னு நாங்கள் தான் போய் சொல்லி ஏமாத்திருக்கோன்னு அங்கே சக்திவேல் முத்துவேல் வந்து என்னையும் தங்கமயிலையும் மாட்டி விடுவாங்கன்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை. என்னால் என் வீட்டுக்காரர் மாணிக்கமும் வசமாக மாட்டிக்கிட்டாரு. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு இடத்துல இருக்கோம், ஒவ்வொருத்தரை பார்த்துக்கவும் முடியல. என் பொண்ணு தங்கமயில் எப்படி இருக்கான்னு தெரியலையே, அவள் வாழ்க்கை நல்லபடியாக அமையணும், மறுபடியும் அந்த வீட்டுக்கு மருமகளாக போகணும்னு நினச்சேன். ஆனால் எங்களுக்கு இப்படி ஒரு நிலைமை வந்துருச்சே. பாண்டியன் வீட்டுக்கு தங்கமயில் மருமகளாக போனால் நல்ல வசதியான வாழ்க்கை கிடைக்கும், அதன் மூலமாக நம்ம குடும்பத்துக்கும் தங்கமயிலால் மட்டும்தான் உதவி செய்ய முடியும்னு நினச்சேன். அதனால தான் எல்லார்கிட்டேயும் போய் சொன்னேன். ஆனால் இந்த பிரச்சனைக்கெல்லாம் காரணம் நான் தான். இப்படி நான் செஞ்சிருக்க கூடாது, கொஞ்சம் பொறுமையாக இருந்திருக்கலாம், மீனா பேச்சை கேட்டிருக்கலாம். நான் இந்த நிலைமைக்கு என்ன செய்யன்னு தெரியாமல் இப்படி ஒரு நிலைமையில வந்து நிற்கிறேனே அப்படின்னு கண் கலங்கி பாக்கியம் செஞ்ச தப்பெல்லாம் நினச்சி வேற வழியே இல்லாமல் அழ ஆரம்பிக்கிறாங்க. பாண்டியன் குடும்பத்துக்கு உதவி செய்யறது மட்டும் இல்லாமல் கோமதிக்காக சமைச்சு கொடுக்கறது, பாண்டியன் குடும்பத்துக்கு என்ன வேணும்னு ஒவ்வொன்றையும் முத்துவேலும் சக்திவேலும் பார்த்து பார்த்து செய்யறதுன்னு இப்படி பாண்டியன், கோமதி, முத்துவேல், சக்திவேல் எல்லாரும் சந்தோஷமா ஒத்துமையா இருக்கிறத பார்த்துட்டு கண் கலங்கி நிற்கிறாங்க அப்பத்தா. இத்தனை நாள் முத்துவேலை நான் தான் புரிஞ்சிக்காம இருந்துட்டேன் அப்படின்னு ரொம்பவே சந்தோஷமா இருக்கிறாரு பாண்டியன். பாக்கியம் என்னதான் பிரச்சனை செஞ்சாலும் முத்துவேல் குடும்பமும் பாண்டியன் குடும்பமும் இப்போ ஒத்துமையா இருக்கிறாங்க அப்படின்னு எல்லாரும் பார்த்து சந்தோஷப்படுறாங்க. ஆனா இங்கே சரவணன் நினைக்கிறாரு, என்னைக்குமே தங்கமயில் இந்த வீட்டு பக்கம் வரக்கூடாதுன்னு. தங்கமயில் மேலே கோவமா இருக்காரு சரவணன்.